வாகன பிரச்சனை, டிராஃபிக் இடைஞ்சல மாட்டிக்கிட்டாங்க. அது தெரியாது இந்த கிராமத்துக்கு. ஏதோ நான் முன்னாடியே கிராம டார்ச்சர் தாங்காமல் பேசிட்டேன். ஆனால் அந்த நாம் எல்லாமே நல்ல கலைஞர்கள், அவங்க மன சங்கடப்பட வேண்டாம். கிராமம் வந்து நீங்கள் போக்குவரத்து இடைஞ்சல்னால லேட் ஆயிடுச்சு, அது கிராமம் வருத்தப்பட்டுக்கிறோம்.
விடு, நீ நல்லா இருந்தா போதுமுனே. ஆமா, நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறோம்னே.
அண்ணே, மது ஒரு வாரமா சித்திர திருவிழா, மதுரைக்குள்ள ஒரு வண்டி போக முடியல.
ஆமா, சித்திர திருவிழால அழகர் ஆத்துல இறங்கினாரு, எல்லாம் இறங்கினாரு. அதனால நன்றி நெஞ்சார்ந்த பொன்னானதை கௌரவப்படுத்திய மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி சிறப்பு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் தெல்ல தெளிவாக சிறப்பான முறையில் நமது ஊரையே மிக அழகாக அலங்கரித்து நமது ஊருக்கு மிக சிறப்பாக பெருமையை தேடித்தரும் வகையில் உங்கள் முன்னால் இங்கு அருமையாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சென்ற இடமெல்லாம் தனக்குத்தானே தான் தான் நிகர் என்று வெற்றி முத்திரை பைத்தரக்கூடிய தோணுகால் மாணவர் கண்டெடுத்த அழகு கிருஷ்ணா ஆடியோஸ் போடுப்ப.
தேடு கண்டு எடுத்ததங்கம் மாது இந்தி ராணிவ மன்னர் முத்து ராமலிங்கம், எங்கள் மன்னர் முத்து ராமலிங்கம். தேவர் மகன் போல ஒருவரை, தேவர் மகன் போல ஒருவரை தேடினாலும் காணோம் இதுவரை. மூவர் குலம் மாணிக்கந்தாரடி செல்லம்மா, எங்கள் முத்திரமணிங்க தேவர் என்று சொல்லம்மா சொல்லம்மா, எங்கள் முத்திரமணிங்க தேவர் என்று சொல்லம்மா. வங்க சிங்க நேத்தாசி தோழராம், வங்க சிங்க நேத்தாசி தோழராம், வைரமணி கோபுரம் அவராம், தங்க மகன் முத்துராமலிங்கம் செல்லம்மா, தங்க மகன் முத்துராமலிங்கம் செல்லம்மா, அந்த தங்க முகம் என்று காணப்போறம் சொல்லம்மா சொல்லம்மா, அந்த தங்க முகம் என்று காணப்போறம் சொல்லம்மா. செல்வச்சிமனாகவே பிறந்தார், செல்வச்சிமனாகவே பிறந்தார், சிந்தைதன் எல்லாம் மறந்தார். சொல்வதற்கு நெஞ்சம் பதாருதே செல்லம்மா, சொல்வதற்கு நெஞ்சம் பதாருதே செல்லம்மா, அவரின் சோகக்கதை மக்களிடத்தினில் சொல்லம்மா சொல்லம்மா, அவரின் சோகக்கதை மக்களிடத்தினில் சொல்லம்மா. தேவர் மகன் போல ஒருவரை தேடினாலும் காணோம் இதுவரை. மூவர் குலம் மாணிக்கந்தாரடி செல்லம்மா, எங்கள் முத்துராமலிங்க என்று சொல்லம்மா சொல்லம்மா எங்கையோ முத்துராமலிங்க தேவர் என்று சொல்லம்மா.
அருமையான மைக் செட்டுக்கு ஒரு சின்ன ஒரு கைத்தட்ட ஒன்று கொடுங்க போய். ஏன்னா நாடகம் நல்லா இருக்குன்னா இதய துடிப்பே அவங்க தான். அருமையான முறையில் சிறப்பாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்ததும் கல்குறிச்சி தோணுகால் மாணவரை கண்டெடுத்த அழகு கிருஷ்ணா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் சிறப்பான முறையில் அன்பண்ணார் எம் பாலகிருஷ்ணன், அழகு கிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் அன்பு அண்ணா அவர்களுக்கும் அதில் பணியாற்றுகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சிறப்புடன் தெரியப்படுத்திக் கொண்டு இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் உங்கள் முன்னால் மிக சிறப்பாக பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருக வருக. இப்படிக்கு இந்து மறவர் சமுதாயம் கிராம பொதுமக்கள் திருமலைபுரம் இந்த நெஞ்சார்ந்த எடுத்துக்கொண்டு நாடகத்தை அமைத்து கொடுத்த அன்பு உள்ளம் சிறப்பான ஆறு மனுஷமாகிய அன்பண்ண நமது கிடாத்திற்கு மன்றம் கண்டெடுத்து எம் இ முருகன் அண்ணா அவர்கள் என்பதை நெஞ்சார்ந்த தெரியப்படுத்திக் கொண்டு உங்கள் முன்னால் நடனமாட காத்துக் கொண்டிருக்கும் நடனமங்கை நாட்டிய தாரகை நடன சிங்காரி ரோசா மொட்டு மொட்டு பேரை சொல்லித்தான் வேற வழி கிடையாது. ஆகியால் சிறப்பான முறையில் இன்றைய தினம் ஏன்னா சொல்ற சொல்லி ஆகணும்ல என்னங்க, ஏன்னா இன்னைக்கு வந்திருக்க டான்ஸுக்கார பாப்பா அழகான புள்ள, சூப்பர் புள்ள, நல்லா செவ செவன்.
ஏய் சூப்பர் பிள்ளையா.
டேலே இவன் ஒரு செகிலச்சே தரடா இவனை. அடா அது வள்ளிடா டே.
டேய் லூசு முண்டை, அது வள்ளிடா.
ஏய்
டேய் நாசம் பத்து போக, நீ முத்தம் கொடுத்த எச்சி அதுல இருக்குடா, எப்படி தொடக்கிறேன் பாருடா.
ஏய் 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 வீட்டுக்காரம்மா விரட்டி விட்டு பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ஒழுக்கமா இருக்கணும். இன்றைய தினம் நடனமாட கதவு நடன மங்கை. ஏன்னா ராதாச்சொல்லியை போட்டிருந்தது அந்த போல வயசுக்கு வந்துருச்சு, அதனால வர முடியாத சூழ்நிலை, குச்சி கட்டி மாமங்கார உட்கார.
ஓயாமையா முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு வயசுக்கு வந்து.
ஆமா, அதனால இன்னைக்கு வந்திருக்க பாப்பா சிறப்பான முறையில் மதுரை மன்றம் கண்டெடுத்த திலகஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக். ஆமாப்பா,
அம்மாடி
ஆத்தாடி
பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குதே சின்ன மனசு, கண்ணுக்கு நூறு வயசு, அவ சொல்லுக்கு நாலு வயசு, சொல்லுக்கு நாலு வயசு. அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குதே சின்ன மனசு, கண்ணுக்கு நூறு வயசு, இவ சொல்லுக்கு நாலு வயசு, சொல்லுக்கு நாலு வயசு. ஓ என்னையும் எரியும் விளக்கு, அது என்னையே அழைக்கும் சிரிப்பு, என்னையும் எரியும் விளக்கு, அது என்னையே அழைக்கும்
ஓஹோ,
என்னமோ நடக்குது நடப்பு, அது ஏதோ சுகமும் இருக்கு. யாருக்கு அந்த கதை தெரியும்? சுவாமிக்கு மட்டும் அது புரியும். பாலுக்குள் மோரு கூட இருக்கும், நாளுக்குள் கால வந்தா நடக்கும். அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு.
பூம் பூம்.
அடித்தாள் அழுவே ஒரு நாள், யாரு அணைத்தா சிரிப்பே மறுநாள்.
ஆஹா.
அடித்தாள் அழுவே ஒரு நாள், யாரு அணைத்தா சிரிப்பே மறுநாள். எடுப்பார் கைகளில் பிள்ளை, அது ஏதோ உறவுகள் இல்லை. தோப்புக்கு தென்னம் மர சொந்தம், பூமிக்கு காட்டு வெள்ளம் சொந்தம்.
Boom boom.
பெண்ணுக்கு இந்த உள்ளம் சொந்தம், அவளுக்கு இந்த உள்ளம் சொந்தம்.
Two two
அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு,
two two
பொங்குதே சின்ன மனசு.
two two
கண்ணுக்கு நூறு வயசு, அவ சொல்லுக்கு நாலு வயசு, சொல்லுக்கு நாலு வயசு.
two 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 two. அப்படி அருமை அருமை அருமை. டூ டூ பூம் பூம்.
அதான் வா வாயில நல்லா செய்வேன்.
அருமையான முறையில் இங்க இருங்க, எனக்கு நல்ல மனுஷன் வெக்கம் இல்லாம வீட்டுல எம்பிடுத்தே வச்சு தொலைஞ்சிருக்க. ஐயோ வரப்போகும். ஐயோ முருகா, வரவிருக்கும் டான்ஸுக்கும் வள்ளிக்கும் பதினெட்டு எலக்ட்ரிஷியன்.
ஏய் டேய் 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 ஏய், அவர் பேர் என்ன நினைக்கிறா? நாற்பத்தெட்டு.
ம் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
ஏய் இல்லப்பா, பதினெட்டு நாற்பத்தெட்டுல நல்லா படிடா.
சரி சரி, விடு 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 விடுப்பா. அவர் மனசுல என்ன ஆசை தான் சேர்த்து அவர்களுக்கு சார்பாக நூறு அன்பளத்தில் அன்பு சித்தப்புக்கு நீ காசை கொடு, உன் சொத்தை வந்தாலும் பரவாயில்ல. நன்றி நெஞ்சான் தெரியப்படுத்திக் கொண்டு. ஆமா நானா அண்ணே, நீ எவ்வளோ வேணாலும் கொடு, ஆனால் நாடத்தை மட்டும் விடிய விடிய வந்து பாரு, பொழந்துடாத. அடுத்து நான் பொம்பளை வேஷம் போட்டுருவேன், ஏதாவது நீ கொடுக்கலாம் கொப்பம் அவனே உன் வீட்டுக்கு கடு அந்த பிள்ளைய உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டே போயிடுறேன். அந்த புள்ள புருஷன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், பேசாம இரு. அதனால நல்லதொரு முறையில் நான் போயிட்டு பாப்பாவை அனுப்புற முறையில் உங்கள் முன்னால் பபுனாக நடத்தி கொண்டிருப்பவன் மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் நல்லூர் we we Muthuvel அவரின் சிஷிய பிள்ளையுமாகிய அதே மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் சோழன்குருணி என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஏஎஸ் தங்கராஜ் ஆகிய பபுன் காமிக்கு என்பதை நெஞ்சாக தெரியப்படுத்திக் கொண்டு நான் போயிட்டு பாப்பாவை அனுப்பவா? அதனால அதனால நான் எப்படி போயிட்டு அந்த பாப்பாவை அனுப்புறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு அளவுக்கு மீறி பப்புனுக்காரன் நிற்கக்கூடாது, பார்க்குற எல்லா பேருக்கும் எரிச்ச மசூரா தெரியும். நான் போய் டான்ஸை வேகமாக வெளியே விடுறேன். அதனால எப்படி பார்த்தீங்கன்னா இதோ உனக்கு வாங்கினதே எனக்காகத்தானே, அடிங்க. அதனால எப்படி பார்த்தீங்கன்னா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமவே வந்து நின்னா முன்னாடி,
வா மாமா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, எங்க
ஏ அக்காமவே வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
கண்ணாடி,
ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சல, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சலே. டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டையிடா, டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டையிடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமவே வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி கண்ணாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் ஆ காலங்காத்தால அவ வீட்டு முன்னால, காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தண்டா. எழுந்து பார்க்கையில் ஜன்னல திறந்தடா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன்.
சரி, அப்புறம்
கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து முட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவு லாட்டிடையிடா, டாவு டாவு டாவுடா டாவு லாட்டிடையிடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமவே வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி கண்ணாடி.
சென்னை மாநகரிலே ஆ சவுத்து உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரியில் நெக்லஸ் வாங்கி தந்தேன், பகவான் கடையில் கட் பீஸ் வாங்கி தந்தேன், கண்ணில் அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்தேன், கேவி தேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
ஆ
அவ என்ன தொட்டா நான் அவளை தொடலே, கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து முட்டிக்கிச்சு.
சரி, ஏன் எய்ட்ஸா?
டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டையிடா, டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டையிடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமவே வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி கண்ணாடி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பாக்குறவே கில்லாடி.
கண்ணாடி.
ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சலே. டாவு டாவு டாவுடா டாவுலாத்திடையிடா டாவு டாவு டாவுடா டாவுலாத்திடையிடா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்காமவே வந்து நின்னா முன்னாடி முன்னாடி முன்னாடி.
கண்ணாடி.